உனக்கு நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை. நம்பிக்கையுடன் இரு. உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. உனது ஆசைகள் அனைத்தும் வெகு விரைவில் நிறைவேறும். நீ எங்கிருந்தாலும் உன்னை காக்க ஓடோடி வருவேன். இல்லாதவற்றை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். துன்பத்தின் போது தன்னையும் தன் மனதையும் உடையாமல் பார்த்து கொள்பவனே சிறந்த பலசாலி. உன் அனைத்து பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. சிறிது காலம் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். நீ நினைக்கும் அனைத்தும்.